எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Vibin used cars. நம்ம சேனல் இன்னைக்கு சேல கொண்டு வந்திருக்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா டொயோட்டா பிராண்ட்லேருந்து யாரிஸ் கொண்டு வந்திருக்குங்க. Chennai registration number three one eight one. இப்போ நம்ம கள்ளக்குறிச்சியில் சேலு கொண்டு வந்திருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பேண்டோன் ப்ரௌனு, அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது பாருங்க. செடானில் சூப்பரான ஒரு காரு. ஸோ டொயோட்டா பிராண்ட் பார்த்தீங்கன்னா சொல்லவே வேணாம். இன்ஜின் குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தரமாக இருக்கும். காரோட இன்டீரியர்லாம் காட்டுறோம் பாருங்க. காரோட இன்டீரியர் பாருங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா பிலோ ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் தான் இது வரைக்கும் ஓடி இருக்கு. இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும். Touch screen, automatic A C control, six speed manual transmission, dual air bag A B S வந்துடும். நல்ல seat cover, A C mat, noodles மேட்டெல்லாம் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டியில் பார்த்தீங்கன்னா டென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். பேக் சைடு ரோவையும் பாருங்கள். வண்டி எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒரு வேலையும் கிடையாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது வண்டி. காரோட அவுட்டோரையும் பாருங்கள். ஸ்க்ராச்சஸ் டென்ஸ் இல்லாமல் அவ்வளோ தெளிவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஜேங்க. காரோட பூட் ஸ்பேஸ் அங்கே காட்டுற பாருங்க. அவ்வளோ ஸ்பேஸ் அதிகமான உள்ள வண்டி இது. காரோட பூட் ஸ்பேஸ் பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குன்னு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபைவ் ஃபிஃப்டி லிட்டர்ஸ் வந்துடும். ஸ்டெப்னிலாம் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணாமல் வச்சுருக்காங்க. பிளாட்ஃபார்ம்லாம் பாருங்கள் அவ்வளோ தெளிவாக இருக்குது. ஸோ ரஸ்ட் ஆகாமல் அவ்வளோ கிளியராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பாருங்க, ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் வரைக்கும் ரன் ஆயிருக்கு. டுவல் ஏர் பேக் ஏபிஎஸ் வந்துடும். இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் எந்த குறையும் இல்லைங்க. நாலு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் எல்லாமே வந்துடும். காரோட இன்ஜின் ரூமை காட்டுறோம் பாருங்க. காரோட இன்ஜின் ரூம்லாம் பாருங்க. சைடு போஸ்ட்டு, இன்ஜின் ரூம்லாம் துளி கூட ஆயில் இல்லைங்க. அவ்வளோ சுத்தமான வண்டி. உண்மையிலே இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒரு வேலையும் கிடையாது. எடுத்து அப்படியே ஓட்டலாம். ஸோ நம்மகிட்ட சிஎன்ஜி அண்டு எல்பிஜி ஆப்ஷன் இருக்கு. பக்கத்தில் சிஎன்ஜி நாமளே போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு சிஎன்ஜி போடுற ஐடியா இருந்தால் அந்த வண்டி தாராளமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்க. இல்லை பெட்ரோல்லே வச்சுட்டு ஓட்டணும் தாராளமாக ஓட்டிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ரெண்டு ஓனரு, வெறும் ஐம்பத்தோராயிரம் தான் ஓடி இருக்கு. சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டிங்க. உங்களுக்கு எல்பிஜி அண்டு சிஎன்ஜி வேணா போட்டுக்கலாம் ஃபியூச்சரில். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா அபோவ் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் கிடைக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஆறு அறுபது. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு நல்ல ஒரு பெட்டரான ப்ரைஸ் இந்த வண்டியை நம்ம வாங்கி கொடுக்கலாம். நம்மளுடைய சேனலை பார்க்குறவங்க முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுக்கு ஒரு லைக் போட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களும் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்து நல்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. Thanks.
Sorry friends, next பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஒரு வண்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. மாருதி பிராண்ட்லேருந்து Ertiga middle variant.
மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு டிசம்பர் மாதம் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஆர்சி ஓனர்கிட்ட இருக்குது. வண்டி சில்வர் மெட்டாலிக் கலரில் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது. காரோட இன்சூரன்ஸ் முடிஞ்சிச்சு. ஸோ லோன் போடுற ஆப்ஷன் இருந்தால் புதுசாக இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. காரோட டயர் பர்சன்டேஜ் செவன்ட்டி பர்சன்டேஜ் அலாய்வீலோட கொடுத்துருக்காங்க. இந்த வேரியண்ட்டில் பார்த்தீங்கன்னா இவங்க அலாய்வீலும் டச் ஸ்க்ரீனும் புதுசாக போட்டிருக்காங்க. வேலூர் நம்பரு. வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இன்ஜின் ரூம் செக் பண்ணதில் ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சைடு போஸ்ட்டு கீழே பாட்டம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெளிவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு கிடைக்கும் அந்த கிளாரிட்டி. பேட்ரியெல்லாம் குட் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஸ்மோக் இல்லாமல் அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டீன் ப்ளஸ் கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டியோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு மட்டும் ஒரு சில இடங்களில் ஸ்க்ராச்சஸ் இருக்குங்க. அது மட்டும் பாலிஷ் போட்டுக்க சொல்லியிருக்காங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இதில் A C power steering power window central lock எல்லா ஆப்ஷனும் ஒர்க்கிங்கில் இருக்குது. டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. நூடுல்ஸ் மேட் இல்லைங்க, ஃப்ளோர் மேட்டை போட்டிருக்காங்க. சீட் கவர்லாம் நல்லா கண்டிஷனில் இருக்குது. செவன் சீட்டரில் மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூடிய காருங்க. எர்டிகா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் ரொம்ப டிமாண்டில் போயிட்டுருக்கு. வண்டி கிடைக்கிறது இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷன் நல்ல வண்டி வந்திருக்குங்க சேலுக்கு. ஸோ நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு இந்த வண்டியை நம்ம சூப்பரான ப்ரைஸ்க்கு எடுத்து கொடுக்கலாம். எர்டிகா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தொம்போதாயிரம் இது வரைக்கும் ஓடி இருக்குது. இது வரைக்கும் கம்பெனியில் தாங்க சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வண்டி செக் பண்ணதில் வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குது. நேரடியாக செக் பண்ணி தான் வண்டி உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஸோ இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா மூன்றரை மூன்றரைக்கு மேலே கிடைக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து அனுசரித்து கொடுப்பாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சூப்பரான ப்ரைஸுக்கு இந்த வண்டியை நம்ம வாங்கி கொடுக்கலாம். இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு மேஜராக எந்த வேலையும் கிடையாதுங்க. பாடி ஃப்ரேம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும், தாராளமாக எடுக்கலாம். ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சர் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ரியர் பம்பர் போட்டிருக்காங்க. ரூஃப் ஏசி எல்லாம் வந்துடும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் video. Thank you so much.